தினக்கவியை போட்டு 12 மணி.
தினக்கவியை
சரி, சிவதர்சினி அவர்கள் வந்திருந்தால் வாருங்கள் உங்கள் நிகழ்ச்சிக்கு. அதனை தொடர்ந்து சேகர் அவர்கள் நிகழ்ச்சி, அதான் நீ அவர் நிகழ்ச்சியும் இருக்குது, மறந்துட்டேன் நாங்கள்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனி உற்சாகமான வணக்கம். தினக்கவி 1966 சித்திரா பருவம். முழுமதி வடிவுடை நினைவினில் நிலைத்திடும் தாய்மையின் திருமுகம். முழுமதி வடிவுடை நினைவினில் நிலைத்திடும் தாய்மையின் திருமுகம் தூயதாய் நின்றிடும் பிரிவினில் துவளுமே பித்தராயாக்குமே. பிரிவினில் துவளுமே பித்தராயாக்குமே. உலகினில் உன்னதம் தாய்மையே அறிவோமே. உலகினில் உன்னதம் தாய்மையே அறிவோமே. இறைநிழல் சேர்ந்திட்ட இதயத்து முதலுறவு கருவறை சுமந்த களங்கமில்லா தாயுறவு. நினைந்தே அனுட்டிக்கும் விரதத்தின் தூய்மை இதோ. நினைந்தே அனுட்டிக்கும் விரதத்தின் தூய்மை இதோ. ஆண்டில் ஒரு முறை அன்னையவள் ஆத்மா தொட்டிணைக்கும் வரவே. ஆண்டில் ஒரு முறை அன்னையவள் ஆத்மா தொட்டிணைக்கும் வரவே. இது இறை வரமே, இது இறை வரமே. நிலைக்கும் நம் நம்பிக்கை விழுது வட்டி விட்டே தொடரும். நிலைக்கும் நம் நம்பிக்கை விழுது விட்டே தொடரும். நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமுகரும் ஜெயமந்தி தியானடேசன். தினம் ஒரு பாமுக கவி. செவ்வாய்க்கிழமைக்குரியது 1859வது ஆக்கமாகும். புவி தினம். நாம் வாழும் உலகமே பூமியானது. பல நன்மைகள் எமக்கு தருகின்றது. பூமி, கடல், நிலம் என பிரிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 22ஆம் தேதி உலக புவி தினமாகுமே. சுற்றுச்சூழல் பாதுகாக்கவே கவனிக்க வேணுமே. 1970ஆம் ஆண்டு ஐக்கிய நாடு சபை ஆரம்பித்தது. பூமியை எம் வீடு மாதிரி பாதுகாக்கவே, சுகாதார முறைப்படி கையாளவே, பிளாஸ்டிக் பொருட்களை அகற்றவே, பூமிக்கு எதிரான பொருட்களை தவிர்க்கவுமே, மரங்களை நட்டு பாதுகாக்கவே, பூமியானது வெப்பமடைதல் குறையுமே, இயந்திரங்கள் வாகனங்கள் புகை மிகுதே, பூமியை மக்களை பாதுகாத்தல் வேண்டுமே, விழிப்புணர்வு செய்யால் மாற்றலாகுமே. நன்றி, வணக்கம்.
ஏப்ரல் 22 பூமி தினம் என்று சொல்கிறாரா?
நேற்று பூவிந்திரம்.
ஆ இல்லையே, போன வியாழக்கிழமை ரஜினி அவர்கள் கவிதை தந்தவரே.
ஓ இல்லவான் 22ஆம் தேதி தான் பூமி தினம்.
ஓ, போன வியாழன் நீங்கள் பாருங்கள், ஒரு கவிதை தந்தவர் பூமி தினம் என்று சொல்லி, இன்றைய நாள் என்று சொல்லி. சரி, அவர் அப்போ அந்தந்த சிறப்பு நாட்களில் தரவர் தானே.
அவதாரவா நான் நாளை நேற்று தான் புவி தினம். பாருங்க ஒருக்கா.
வணக்கம் அணி.
வணக்கம்
இருக்கா பாருங்க.
வணக்கம்.
வணக்கம்.
ஆமா, வணக்கம் அணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என் அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி 142. அம்மா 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 அம்மா. அகிலம் போற்றும் அம்மா, அன்போடு அமுதூட்டி ஆசையாய் அரவணைத்து ஆசானாய் அறிவூட்டிய தாய். அகிலம் போற்றும் அம்மா, அன்போடு அமுதூட்டி ஆசையாய் அரவணைத்து ஆசானாய் அறிவூட்டிய தாய். இகபரம் படைத்து ஈசனை அறிய வைத்தாய். இகபரம் படைத்த ஈசனை அறிய வைத்தாய். உன்னத வாழ்வடைய ஊக்கமாய் உழைத்தாய். உன்னத வாழ்வடைய ஊக்கமாய் உழைத்தாய். எண்ணங்கள் நிறைவேற்றி ஏக்கங்கள் தவிர்த்தாய். எண்ணங்கள் நிறைவேற்றி ஏக்கங்கள் தவிர்த்தாய். அக்கிய வாழ்வில் ஐயம் தவிர்த்து, அக்கிய வாழ்வில் ஐயம் தவிர்த்து ஒற்றுமையுடன் வாழ ஓடி ஓடி உழைத்து, ஒற்றுமையுடன் வாழ ஓடி ஓடி உழைத்து ஔடதம் தவிர்த்து வாழ அன்போடு காத்த அம்மா. ஔடதம் தவிர்த்து வாழ அன்போடு காத்த அம்மா. அம்மா அம்மா. நன்றி, வணக்கம் அணி.
சூப்பர். இன்றைய நாளுக்கான இருக்கிறீங்க இப்பொழுது. அழகான வரிகள்.
இப்ப நீ சொன்னப்பதான் எழுதுனேன், இப்பதான் எழுதுனேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்து.
நீங்க சொல்ல சொல்ல நீங்க சொன்னீங்க தாய், அது எழுதுனேன் அப்படியா.
Super super.
உலக பூமி தினம் சித்திரை
உடன்கவி.
நன்றி நன்றி.
அம்மாவை நினைச்சாவே கண்ணீர் வருவேன். நான் என்ன மாதிரி கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மாக்கள் எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க நம்மளை வளர்த்தெடுக்க.
உண்மைதான். ஆனால் சின்ன வயதில் இப்போ எங்கள் அம்மா எல்லாம் 51 வயதில் இறந்துட்டார்.
சின்ன வயதுல சின்ன வயதுல நாம அவங்கள எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்போம், எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருப்போம் அவங்கள.
சரியான கவலை எனக்கு அது. ம் ம்
அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க நமக்காக, என்ன எவ்வளவு மனம் உடைஞ்சிருப்பாங்க,
பட்டிருப்பாங்க. நாங்கள் அப்படியெல்லாம் பிட்டிவாதம் பிடிச்சிருப்போம்.
எவ்வளவு மனநோக வச்சிருப்பாங்க அவங்கள.
ஆ
என்ன எல்லாத்தையும் தாங்கி சகிச்சு எங்களை வளர்த்து எடுத்து
செய்கிற பிள்ளைகளெல்லாம் மறைச்சி அப்பா கிட்ட இருந்து அண்ணாக்கள்கிட்ட இருந்து அவன் அது செய்யலடா இவள் இது செய்யலடான்ட்டு.
மறைச்சு. அதுதான் எப்படிலாம் அதுதான் தாய்மைன்னு சொல்றது. என்ன தாய் தாய் விட்டு கொடுக்க மாட்டாங்க, என்னத்தை சொன்னா விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்
என்ன நம்ம ஒருத்தர் டைம் விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க.
ம் ம்
அம்மா நினைச்சா தன்னால தன்னால
உண்மைதான். இல்லை பிள்ளை பிள்ளை பிழை செய்தண்டு தெரிஞ்சும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதான்ட்டு. ஓ ஜெனரல் என்ன சொல்கிறீங்க? இண்டைக்குன்னு சொல்கிறீங்களா?
22ஆம் தேதி சித்திரை 22ஆம் தேதி பூமி தினம்.
சரி கொஞ்சம் போருங்க.
என்ன?
நான் அந்த கவிதை சில வேளை போருங்கோ. அவர் போன வியாழக்கிழமை அதுதான் எனக்கு கூட ஞாபகம் இல்லை.
போட்டு இருக்கலாம், இந்த கிழமையில கவலி போட்டுக்கலாம்.
அவர் தரம் போட்டு பார்ப்போம் போருங்கோ.
ஆனா பாருங்க, மற்றவர்கள் பார்க்கலாம் தானே, கூகுள்ல பாருங்க ஒருக்கா.
இல்லை இல்லை அதை பார்க்க வேண்டாம் போருங்கோ. என்னடா இவர் வந்து அந்தந்த சின்னத்தை கொண்டு வரவர் ரஜினி ஆண்டன் அவர்கள் போருங்கோ.
வணக்கம். பூமி தினத்துக்காக பூமாதா என்னும் கவியோடு ஜெர்மனியிலிருந்து ரஜினியண்டன்.
இந்தா.
பூமாதா. அழகான நீல தேவதையே, ஆதவனை சுற்றி வரும் தாரகையே, அழகான நீல.
அப்போ இது போன கிழமை அவர் தந்த என்னடா அவர் வந்து அந்தந்த
முதல் தந்திருக்க வேணுமா நீங்க அப்படி கண்டா?
பூமி தினம் ஐக்கிய நாடு சபையால் அங்கீகரிக்கப்பட்டது 22ஆம்
சில நேரம் அவர் இந்த கிழமை தரையில்லாதானன்றதுக்காக போன கிழமை தந்திருக்கலாம். இந்த கிழமை மற்ற
இந்த
தந்திருக்கலாம்.
வரப்போகுது தானே.
கிழமை குழந்தைகள் சிறப்பு குழந்தைகள் தினத்துக்காக எல்லாம் கவிதை
ஓ, அதுக்காக அவர் அந்த இந்த பொது தலைப்புக்கு அதை எழுதியிருக்கலாம். இந்த மற்ற தலைப்பு.
இந்த கிழமையான பொது தலைப்பா தந்திருக்கணும். ஆனா பூமி தினம் சித்திரை மாசம் 22ஆம் தேதி.
ம் சரியா, பாப்போம், கொஞ்சம் அறிஞ்சு கொள்ளுவோமே. ஆமாம், இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், தெரியல. ஏனெண்டா ரஜினி அவர்கள் அநேகமான அவர்கள் கவி அண்டை சிறப்பு நாள் தானே தரது.
ஓ, பாரத அந்தந்த கிழமையில போடுவா, அந்த கிழமைக்குள்ள போடுவா, அந்த நாளண்டு வராதானி.
அன்றைக்கு என்று தரது. தெரியல, பார்ப்போம். நன்றி நன்றி. சரி, தட்டி கொடுப்பு தாங்கோ தினக்கவி கேட்டவர்கள்.
ரெண்டு பேரும் அம்மாவை பற்றி தான், நம்ம சிவதர்ஷினியும் அம்மான்ற கவிதை வந்திருக்கு.
ஓ
இப்போ அம்மாவை பற்றி தான் எழுதியிருக்கிறார். நான் நினைக்கிறேன் இந்த அம்மா தினமும் இந்த மாதங்கள்ல நான் வாரது இப்ப லண்டன்ல வந்துட்டுது.
இல்லை இல்லை, இன்றைக்கு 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 இன்றைக்கு
இன்றைக்கு இன்றைக்கு இன்றைக்கு
அல்ல, இன்றைக்கு வந்து அதான் இல்ல, இன்றைக்கு வந்து இப்ப தமிழாக்கள் இதன்படி
வந்து
இந்து மக்களோட
சித்ரா பௌர்ணமிக்கு நடக்கிறது அம்மா தினம்.
ஓ
ஆனா நான் சொல்றேன்னா பொதுவாகவே இந்த மூட்டம் தான் அம்மா தினமும் வருது. இப்ப அடுத்த மாசம் என்ன வைகாசிக்கு எங்கட இடத்துல வருது.
அது வைகாசி மாதம் தானே, மதர்ஸ் டே எங்களுக்கு வைகாசி
அதான் எல்லாத்துக்கும் ஒரு உலகத்திலே ஒரு பொதுவான ஒரு இதை வந்து கொண்டிருக்குது.
வைகாசி மாதம் தான்.
அந்த அதால எங்கட அம்மா தினமும் கொண்டாடப்படும் அந்த இந்த நாளை கொண்டாடுறோம்னு நினைக்கிறோம் சித்திரையில.
வைகாசி மாதம் மாதாவோட மாதம்னு சொல்லி வைகாசி மாதத்துல தான் எங்கட ஆக்கள் வைகாசி மாதம் அம்மா தினத்தை கொண்டாடுறோம்.
வைகாசி தான் பிரான்ஸ்ல எல்லாம் வைகாசி மாதத்துல மதர்ஸ் டே வரும்.
ஆனா லண்டன்ல
எங்கட முடிஞ்சு,
வரும்போது என்ன
வந்துட்டு தானே
கத்தோலிக்க
எங்கட முடிஞ்சு மார்ச்சில்
முடிஞ்சது. மார்ச் மாதம் வந்திருக்கு. அந்த எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்றேன்.
எங்கட வேலைக்கு வந்துட்டு இந்த முறை. ம்
அடுத்தடுத்த மாதங்கள்ல வரபடியா எல்லாம் அந்த ஒரு அம்மா தினத்துக்கு ஒரு தொடர்பு இருக்கு எங்கட இது. ஆனா எங்கட அம்மாக்கள் இறந்தது பிறகுதான் கொண்டாடுறார்கள். ஆனா இவர்கள் உயிரோட இருக்க கொண்டாடுறாரு. இறந்தது பிறகுதான் அந்த இது கொண்டாடினோம் எங்களுடைய அம்மா அந்த இது அம்மா தினம் தான்.
எது?
இப்ப அந்த சித்ரா பௌர்ணமிக்கு அம்மா நினைக்கிறேன்னு சொல்லி அந்த இறந்த வரை தான் நினைக்கணும்.
ஓ, இன்றைக்கு இருந்தவர்கள் தான். ம் ம்
இன்றைக்கு தான் அந்த தினம்னு சொன்னீங்க.
இன்றைக்கு சித்ரா பௌர்ணமின்னு சொல்கிற சித்ரா பருவம்.
அம்மா அம்மா
அது வந்து நாள் தேதிகள் மாறி மாறி வரும்.
சித்ரா படம்
அந்த பௌர்ணமி எப்ப வருதோ அப்ப வரும்.
ஓ அது ஓ திகதி அது அதான் உண்டா வராது. சித்திரை மாதத்தெல்லாம் வரும், டேட்டுகள் மாறும். அந்த பௌர்ணமிக்குள்ள நடக்கும் அது. அவர்களை நினைச்சி அவர்களுக்கு வணங்கி அவர்களுக்கு சாப்பாடு சிலர் படைப்பார்கள், சிலர் தண்டுவார்கள், விரதம் இருப்பார்கள், இப்படியெல்லாம் நடக்கும்.
ரஜினி என்றன் பூமாதான்னு போட்டிருக்கா. 18ஆம் தேதி வாசிச்ச கவிதை.
அதுதான் போட்டு நான் இப்போ.
போன வியாழன் தான்.
ஓ, 18ஆம் தேதி போன கிழமை வாசிச்ச கவிதையா இருக்கும். 18ஆம் தேதி.
அதுதான் போனக்கிழமை கவிதையத்தான் வாசிச்சிருக்கிறா.
அதுதான் நான் இப்போ போட்டது.
ஓ,
அது போன கிழமையா இந்த கிழமை ஜெயன் அவர்கள் இந்த 22ன்னு சொன்னார் நேற்று என்று.
போட்டது
இல்ல,
யாரும் பாருங்க நீங்க, நான் இந்த புத்தகத்திலே இருக்கு.
இல்ல சரியாத்தான் இருக்கும்னு நினைக்கிறோம்.
ம்
18ஆம் தேதி தான் அவ போட்டிருக்கா பூமாதா கவிதை.
அதான் அவ இந்த கிழமை வந்து பொது தலைப்புன்றபடியா போன கிழமை அதை எழுதி இருக்கலாம்.
சரி, ரஜினி ஆண்டன் அவர்கள் அவர் கேட்குற இல்லம் இல்லை பார்க்குறதும் இல்லை தானே.
ஓ, போன கிழமை
அப்போ இப்போ கேட்டால் ஒரு முறை உறுதிப்படுத்தட்டும்.
போன கிழமை.
சரி, அவர் எதுக்கு அது போட்டார்?
கவிதை எழுதின மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
இன்றைக்கு
ஜெயநடேசன் அவர்கள் தகவலோட சேர்ந்து தந்தபடியா அந்த தேதிகள் நாட்கள் எல்லாம் ஞாபகத்துல நிற்கும்.
அது உண்மை. கூகுள்ல பாருங்க.
நான் இந்த புத்தகத்துல பார்த்து தான் எழுது எத்தனையாம் தேதி என்று பார்த்தேன்னா இந்த புத்தகத்துல நான் எழுதியிருக்கிறேன்.
இதுல
அதே கூகுளில் இருக்குது எத்தனையாம் தேதி இப்போ பார்த்தேன்.
இப்போ கூகுள்லையும் சில ஒருத்தர்
கூகுள்ல இருக்கு.
ஏதோ ஒரு மெசேஜ் ஒன்று போட்டார், சரியா? நீ என்று வந்தது அதில். அப்போ நாங்கிட்டே எவ்வளோ மரியாதைடா இந்த பெரிய ஆளுக்கு நீ என்று போடுற. அவன் சொன்னான் கூல கேளுங்கோ,
கூகுள கணக்கு.
கூல கேளுங்க இப்போ திட்டுக்கோ, அதில் நீ ஏண்டா இருக்கா?
ஐயோ ஐயோ.
அப்பா அப்படியும் விளையாட்டுகள் நடக்குது.
இல்ல கூகுள்லயும் ஆக்கள் போடுறதானே இப்ப அதுவும் தனியன்று இல்லத்தானே.
ஆக்கள் உரை இது பொது பொது
இப்ப நான் நினைச்சாலும் போடலாம். அப்படி ஒவ்வொரு தரம் போட்டு போட்டு தான் அப்படியே வருகிறது.
கூகுள்ல வர்றதெல்லாம் நாங்க நம்ப கூடாது என்ன?
ஓ!
இல்லை,
இது இது உண்மையாக இது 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 உண்மையான
100% நம்ப இயலாது.
எல்லாம் சரி, எல்லாம் எல்லாம் சரியான்னு சொல்லிடலாம்.
இது எல்லாம் சரியானது சொல்லிடலாம்.
யூடியூப் எல்லாம் நாங்க நம்ப இயலாது என்ன? யூடியூப்ல எல்லாம் அவங்க அவங்க பார்த்த பார்த்த நியூஸ்களையும் போடுறாங்களே. அப்ப நாங்க எதை நம்புறது?
ம் ம்
உண்மையானதை நம்ப இயலாது.
ம்.
மருத்துவ குறிப்பு கொண்டு வரும். ஆனா ஒவ்வொரு தடவை ஒவ்வொன்று சொல்லிக் கொண்டிருப்பாங்க.
ஓ ஓ.
ஓ! அது எத நாங்கள் எடுக்கிறோம்னு தெரியாம இருக்கும்.
ஏன்னா சில இதுகள்
ம் ம்.
இப்ப அறிவை நாங்கள் பெற வேண்டிய
வரலாற்று பதிவுகள் போட்டிருப்பாங்க. வரலாற்று பதிவுகள்னு போட்டிருக்கிறதுல போடுறது உண்மையா இருக்கும். அந்தந்த நாளுக்குரிய இதுல போட்டிருப்பாங்க,
அது சில நேரம் உண்மையா இருக்கும்.
அது இருக்குமோ?
அது உண்மையா எடுக்கலாம்.
அது சரியா இருக்கும்.
அந்தந்த நாளுக்குரிய தினங்களுக்குரிய இதுகளை போட்டிருப்பாங்க,
ஆ. ம்.
அது உண்மையா இருக்கும்.
அறிவியல் அறிவியல் பார்க்கணுமெண்டா அது உண்மையாக போட்டிருப்பாங்க.
மற்றபடி இந்த
மற்றபடி சும்மா உலகத்து இதுகளை போடுறதுல ஃபேஸ்புக்கில் அதுல அதை பார்க்கறது பிள்ளையா இருக்கு.
அதெல்லாம் சும்மா தேவையில்லாத அதெல்லாம் பார்க்கக்கூடாது, பார்க்கவும் கூடாது, நம்பவும் கூடாது அதெல்லாம்.
அதான் எல்லாத்தையும் இதாண்டே கூடாது தான். ம்.
ம் ம்.
சரி, நன்றி. சினியர்கள் வந்தால் வாருங்கள் உங்கள் நிகழ்ச்சிக்கு. சார் அவர்கள் நிகழ்வும் இருக்கின்றது 11 மணிக்கு. சரி, நான் பன்மொழியை செய்துட்டு அரை மணி தலைமங்கள் இருக்குத்தானே. இப்பொழுது பன்மொழி கற்போம் வருகின்றார் பத்மலோச்சன திருச்செந்தூர் செல்வன் அவர்கள். வணக்கம், வாருங்கள்.
அன்பான பாமுக உறவுகளுக்கு பத்மலோஜினியின் பண்பான வணக்கம். பன்மொழி கற்போம் பகுதி 722, à partir de 722, part 722. நாங்கள் இன்றைக்கு படிக்க போகிறது கொஞ்சம் vocabulary, அதாவது நேற்றையான் தொடர்ச்சி. ஓகே, அதுக்கு முதல் bonjour à tous, est-ce que vous allez bien, est-ce que bien passé votre matinée என்று உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொண்டு, நேற்று வந்து நான் உங்கள் எல்லோரும் மூன்று கேள்வி கேட்டிருந்தேன். நான் முதலாவது கேள்வி வந்து après demain, après demainடா நாளை மறுநாள், என்ன நாளண்டைக்கு அப்படின்னு சொல்லுவோம் பேச்சு வழக்கில். அடுத்த இரண்டாவது கேள்வி avant-hier, நேற்று முன்தினம். அதை நேற்று முன்தினம் என்றதை முந்த நாள் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, முந்திய நாள் அப்படின்னு சொல்லுவோம். நுய், மூன்றாவது கேள்வி நுய் என்றால் உங்களுக்கு வந்து இரவு, நைட். அதையே இப்போ நீங்கள் மிட் நைட் சொல்ல போறீங்கன்னா சில மின் நுய் என்று சொல்லுவோம் ஃப்ரெஞ்சில். ஓகே, மிட் நைட்டை மின்னுய் அப்படின்னு சொல்லுவோம்.
இந்த மூன்று கேள்விகளுக்கும் சரியான பதில்கள் தந்த ஜெயமலர் அவர்கள், செல்வி அவர்கள், ஜெயா அவர்கள், ஷெரின் அவர்கள், ரஃபிகா அவர்கள், பத்மினி அவர்கள், வாணி அவர்கள், நேவிஸ் அவர்கள், உங்கள் எல்லோருக்குமே சிறப்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு, யார் நேவிஸ் அவர்கள் சொன்ன மாதிரி அந்த வசனம் எல்லாம் உங்களை சொல்லி காட்டினவர். வாழ்த்துக்கள், சிறப்பு. நாங்கள் இனி அப்படி வசனங்களும் எழுதுவோம். ஓகே, அதே மாதிரி செல்வி அவர்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வாசிச்செல்லாம் வடிவாக காட்டியிருந்தார்கள். சிறப்பு, நல்ல விஷயம். ஏன்னா நீங்கள் அப்படி செய்யக்கத்தான் இப்போ வீடியோவில் கேட்டதை திருப்பி ஒருக்கா வாசித்து எழுதி நீங்கள் எழுதினதை வாசிக்கக்குள்ள உங்களுக்கு இன்னும் அது மனசில் பதியும். ஓகேயா? எல்லோருக்குமே சிறப்பான வாழ்த்துக்களை மீண்டும் கூறிக்கொண்டு நாங்கள் இன்றைக்கு அடுத்ததுக்கு போவோம். லா சுமன். ஓகே, லா சுமன். லா சுமன்டா வாரம். இங்கே நீங்கள் கிழமையும் பாவிக்கலாம் இல்லையா? வாரம், கிழமை அப்படின்னு சொல்லுவோம். The week, the week. அடுத்தது வந்து லா சுமன் dernière. லா சுமன் dernière. இங்கே இப்போ நான் லா லூ போடுறது உங்களுக்கு தெரியும். ஃப்ரெஞ்சில் எல்லா சொற்களுக்குமே ஆர்டிக்கிள் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை போட்டு தான் செய்து கொண்டு வருவோம். லா சுமன் dernière கடந்த வாரம் அல்லது கடந்த கிழமை. That's mean last week. La semaine prochaine. La semaine prochaine. La prochaine அடுத்த வாரம், நெக்ஸ்ட் வீக், அடுத்த கிழமை. இப்போ நீங்கள் தமிழில் பார்த்தீங்கன்னா வாரம் கிழமை ரெண்டுமே நீங்கள் சொல்லலாம், அது பிள்ளை என்று இல்லை. அப்போ இதில் வந்து இப்போ லாஸ்ட் மன்ண்டா is a present, என்ன வாரம், இந்த வாரம் இந்த கிழமை அப்படின்னு சொல்லுவோம். லாஸ்ட் மந்த் dernière கடந்த is a past. La semaine prochaine the future, future. அப்போ நிகழ்காலம், இறந்த காலம் என்ற அப்படியான ஒரு இதுக்குள்ளே தான் இது வருகிறது. என்ன dernière is a past, அப்போ இறந்த காலம். இப்போ போர்ஷன் என்றால் நிகழ்காலம், இனித்தான் எதிர்காலம், சாரி எதிர்காலம். என்ன போர்ஷன் என்றால் எதிர்காலம், லாஸ்மென் நிகழ்காலம். சரி, அப்போ அதுகளுக்காக தான் இந்த சிஸ்டத்தை உங்களுக்கு இப்போ நான் இதை கொண்டு வரேன். லு முவா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சுமனுக்கு வந்து நான் ஆர்த்திக் லா போட்டிருந்தேன்னா இப்போ முவாக்கு வந்து லூ போடுறேன். ஏன்னா இது வந்து ஆண்பா. லு முவா மாதம், the month. Okay, le mois dernier. Dernier என்றைக்க கடந்த. இப்போ நான் சொன்ன மாதிரி dernier என்றா கடந்த, ஓகே, முடிந்த என்ற கருத்துக்குள்ள அது வரும். கடந்த மாதம், okay, last month. Le mois prochain அடுத்த மாதம். போர்ஷன் என்றா அடுத்த. ஓகே, அப்போ நெக்ஸ்ட், ஓகே, நெக்ஸ்ட் மந்த். L'année இப்போ பார்த்தீங்கன்னா la semaine, le mois. இப்போ l'année, l'année வந்து ஆண்டு, வருடம் எப்படின்னா சொல்லலாம். இப்போ இயர் அப்படின்னு போட்டிங்கன்னா சும்மா அணி என்றது இயர் என்று வந்துடும். இப்போ நீங்கள் ஆர்டிக்கிளோட போடிக்குள்ள த என்று போடணும், the year என்ன. ஓகேயா? லனே அப்படின்னு வரிக்குள்ள l'année the year. L'année dernière, l'année dernière கடந்த வருடம், கடந்த ஆண்டு, லாஸ்ட் இயர். L'année prochaine, l'année prochaine அடுத்த வருடம், அடுத்த ஆண்டு, நெக்ஸ்ட் இயர். சரியா? அப்போ ப்ரோஷன் என்றது இஸ் எதிர்காலம். லனே தார்னியர் என்றது இறந்த காலம், முடிந்தது. லனே சில நிகழ்காலம், ப்ரெசண்ட்டுக்குள்ளே வரும். சரியா? அப்போ திருப்பி பார்ப்போம். L'année prochaine, l'année dernière, l'année, le mois prochain, le mois dernier, le mois, la semaine prochaine, la semaine dernière, la semaine. Okay, சரி, நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு கேட்க போகிற கேள்வி வந்து l'année prochaine என்றா என்ன? L'année prochaine என்றா என்ன? Le mois dernier, le mois dernier என்றா என்ன? La semaine, la semaine என்றா என்ன? திருப்பி சொல்கிறேன். L'année prochaine, l'année prochaine, le mois dernier, le mois dernier, la semaine, la semaine. சரியா? இந்த மூன்று கேள்விகளுக்கு உங்கள் எல்லோரிடமிருந்து பதில்களை எதிர்பார்த்தபடி மீண்டும் உங்கள் எல்லோரையும் நாளை சந்திக்கின்றேன். அதுவரை ஓவா தூஸ் போஜோக்னே. நன்றி, வணக்கம், மிஸ்ஸி. அன்பான பாமுக உறவுகளுக்கு பத்மலோஜினியின் பண்பான வணக்கம்.
மெஸ்ஸி வாங்க.
வணக்கம்.
ஆ
முதலில் பத்மராஜினி அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, லனே போஷன் என்றால் அடுத்த வருடம், அது நெக்ஸ்ட் இயர். லுமுவா தானியர் என்றால் லாஸ்ட் மந்த், அது கடந்த மாதம். மற்ற லாசுமன் என்றால் வாரம், வாரம் வியாழக்கிழமை.
வாரம் கிழமை. ஓகே, நன்றி.
வணக்கம் Vaani NadaMohan.
ஓம்.
நான் பத்மினி கமலாந்தன். த லாட்ஸ்மன் என்றா வாரம், லனோ போசன் என்றால் அடுத்த வருடம், லுமோ தத்மியோ என்றால் கடந்த மாதம்.
சரி, நன்றி, வணக்கம். லாஸ்ட்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஓம்.
பன்மொழி கற்பங்களை 102வது வாரத்துக்கு உங்களுக்கு அவருக்கு சிறப்பான பத்மலோனி சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு லாஸ்ட் ரெண்டாம் கிழமை வீக்கு, லா பூசனண்டா அடுத்த நெக்ஸ்ட் இயர், அடுத்த வருஷம். மற்ற என்ன சொன்னோம்? லா லா லும் பூசனா, லுமா பூசனா நெக்ஸ்ட் இது லாஸ்ட் வீக்.
L'année prochaine.
லனி போஷன், ஆமாம், நெக்ஸ்ட் இயர் லாஸ்ட் வீக். கடைசி எனக்கு விளங்கில அல்லது லலி பூசணன்.
L'année prochaine அடுத்த வருடம்.
அடுத்த வருடம்.
அடுத்த வருஷம்.
நெக்ஸ்ட் இயர்.
நெக்ஸ்ட் இயர், யா.
அடுத்த வருடம். அடுத்த வருடம்.
எழுதி விடுவோம், எழுதுவோம், நான் அதில் எழுதி விடுவோம்.
சரி, நன்றி, வணக்கம்.
வணக்கம். நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன் வாணி. எனக்கும் பெருசா விவடையில ரெண்டுக்கு மட்டும் சொல்றேன். லாக்மன்னு சொன்னா வாரம், மற்றது நனே பூசணும்னு சொன்னா அதுக்கு அடுத்த வருடம். நான் வாழ்த்து கூறி விட வருகிறேன்.
ஆ, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
லா பூசன்.
எனக்கு ரெண்டு வாய்க்குள்ள நுழையலை தான், நுழையாத சொல்லுங்க தான்.
லா பூசன் Last man.
வணக்கம் மணி. வணக்கம் வணக்கம் மணி.
ஆ, பாருங்களா.
லா சுமன், லா சுமனோட வாரம்.
ஆ
அதாவது லா சுமன் வந்து பெண்பால். லா சுமன், லா சுமன் என்று சொன்னா அது பெண்பாலுக்கு வரும். லா சுமன் வாரம், ஒரு கிழமை 7 நாட்கள் அப்படித்தான் லா சுமன்.
ஆ
அதாவது லா சுமன் டெர்னியர்னு சொன்னா அடுத்த லா சுமனோட அடுத்த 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 கிழமை. லா சுமன் டெர்னியர்னா அடுத்த கிழமை. லா சுமன் புருஷன்டா,
அடுத்த வருஷம்.
ஓ லா சுமன் புருஷன்டா அடுத்த கிழமை.
முதல் சொன்ன நீங்க கடந்த வாரம், அதாவது லாஸ்ட் வீக்.
கடந்த
லாஸ்ட் வீக்கோ
லா சுமன் டெர்னியர், லா சுமன் டெர்னியர்னா கடந்த வாரம், போனது. டெர்னியர்னா போனது.
போனது.
லா சுமன் புருஷன்டா அடுத்த அடுத்த கிழமை.
வாரது yesterday.
அடுத்த வருடம்.
மற்றது லூ முவா, லூ முவா டெர்னியர்னா அது லூ வந்து வர்றது பெண்பால். முவா வந்து பெண் ஆண்பாலை குறிக்குது. லூ முவா அது ஆண்பாலை குறிக்குது.
ம்.
அப்ப லூ முவா, மற்ற லூ முவா டெர்னியர் கடந்த மாதம், லூ முவா புருஷன் அடுத்த வாரம், அடுத்த மாதம். லனே வந்து லனே டெர்னியர் லனே டெர்னியர் கடந்த வருடம். ஓ லனே புருஷன் அடுத்த வருடம். லனே புருஷன் அடுத்த வருடம். இந்த எல் எல் அப்போஸ்டோ என்ற எல்லும் ஏ வந்து ஒயலா இருக்கிறபடியால எல் போட்டு அப்போஸ்டோ போட்டு லனே என்று போடணும். அது லனே என்று வாசிக்கலாம். லனே லனே எல் அப்போஸ்டோ அனே என்று வாசி. A double N E, A double N E போட்டு அச்சம் போட்டு இ போடுறது லனே. லனே டெர்னியர்னா கடந்த காலம். லனே டெர்னியர்னா லனே புருஷன்டா அடுத்த வருடம், வர்ற வருடம். அதுதான் அவன் சொன்னது. லாவு கவனிங்க. முவாவும் சுமன் ஆண் பெண்பால், மாதம் ஆண்பால், எல் வந்து அப்போஸ்டோ போட்டு வர்றது. அது ஒயல்ல வர்றதால அப்போஸ்டோ போட்டு வர்றது. நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது பன்மொழி கற்போம். தோப்பல் பத்மலோச்சனி திருச்செந்தூர் செல்வன் அவர்கள். நன்றி.